எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Hrithik. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோட விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நமக்கு ஃபோன் செய்து ஒரு மாதிரி த்ரிட்டன் பண்ண, ரொம்ப அநாகரிகமாக பேசின இந்த நபர்கள் மீது வழக்கு கொடுக்காமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நமக்கு ஒரு நண்பர், நம்மளுடைய ஃபாலோவர், நம்ம சப்ஸ்கிரைபர், அவர் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் நான் வந்து ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்து இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலே இந்த myv three மக்கள் வந்து மெசேஜ் பண்ணி என்னை திட்டினாங்க. பட் ஆனால் இந்த பசங்க வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ இவர்களுக்கு வந்து உடம்பு வளர்ந்துருக்கும், அந்தளவுக்கு மூளை வ வளரல போல், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருக்கலாம். ஏன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு பின்தொடரும். ஏன்னா இப்போ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சுன்னா அந்த பசங்க நாளைக்கு படித்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு வெளிநாடு போகிறாங்க, ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதெல்லாம் ரிப்ளை பண்ணும். நாளைக்கு ஏதாவது ஒரு நல்ல நிறுவனத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே போய் இவங்கள ஏதாவது இவங்க மேலே ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் மாதிரி எடுத்து பார்க்கும்போது இவங்க மேலே எஃப்ஐஆர் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதை ரிப்ளை பண்ணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஆதார் கார்டு வந்துருச்சு. ஆதார் கார்டை எல்லாமே அப்லோட் பண்ணி அவங்களுடைய அவங்க மேலே என்னென்ன இருக்குங்கிறத அப்டேட் பண்ணிடுறாங்க. இப்போ நாளைக்கு ஏதாவது ஒரு ஐடி கம்பெனிக்கே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னாலும் அந்த பசங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரு நல்ல நிறுவனத்தில் அவங்க போகிறாங்க அப்படிங்கும்போது என்ன ஆகும், இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். இப்போ இந்த இந்த கேஸு வந்து இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி முதல்ல வந்து இருந்த சட்டம் வேறு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா புது சட்டம் மாற்றிருக்காங்க. அந்த சட்டத்தை கூட கார்த்திக் பிள்ளை வந்து தப்பாக படிச்சிருப்பாரு. அப்புறம் நம்ம வந்து சொன்ன உடனே அந்த வீடியோ ப்ரைவேட்டில் போட்டார். அப்போ சட்டங்கள் வந்து மாறி இருக்கு. சட்டங்கள் மாறினதில் இன்றைக்கி வந்து சட்டம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல வந்து ஒருத்தர் என்னை தாக்க தாக்கப்பட்டார், என்னை கொலை செய்ய முயற்சி பட்ட முயற்சி செய்தார் அப்படின்னு போய் ஒருத்தர் வழக்கு கொடுத்த உடனே அது எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அப்புறம் உடனே அவங்க ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. தொண்ணூறு தொண்ணூறு நாள் அவங்கள வந்து ரிமாண்டில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் விசாரணை வரும், அது உண்மையா போலியா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து த இல்லை அவர் அவர் மேல் சாற்றப்பட்டது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுன்னா வெளியே விட்டுருவாங்க. உண்மை அப்படிங்கிற பட்சத்தில் அதை என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது அடுத்தடுத்த பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து என்ன தீர்ப்பு வருதோ வரும். ஆனால் இப்போ என்ன சட்டம் மாற்றிருக்காங்க அப்படின்னா, ஒரு கொலை மிரட்டல் அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, என்னை இவர் வந்து இப்படி இந்த மாதிரி திட்டன் பண்ணாங்க, என்னை திட்டி பேசுனாங்க, அவதூறாக பேசுனாங்கலாம் சொல்கிறாருன்னா அது கொலை மிரட்டல் அப்படின்னா உடனே எஃப்ஐஆர் போடுறதில்ல. இது மாதிரியான கொலை மிரட்டலுக்கு வந்து இப்போ புது சட்டம், அவங்க போய் மேஜிஸ்ட்ரேட்டை பார்க்கணும், மேஜிஸ்ட்ரேட் கிட்ட இந்த ப்ரூஃப் எல்லாம் கொடுக்கணும். மேஜிஸ்ட்ரேட் அதை வந்து ஸ்டடி பண்ணுவாங்க. ஸ்டடி பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்க, ஆமாம் இது கொலை மிரட்டல் தான், இது வந்து இதோடைய சிவிலியர் வந்து பார்த்துட்டு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதமே ஆயிடுச்சு இது எஃப்ஐஆர் ஆகிறதுக்கு. ஏன்னா அவங்க மேஜிஸ்ட்ரேட் ஆல்ரெடி அவங்களுக்கு நிறையா வழக்குகள் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த வழக்குகள்லாம் வந்து கியூவில் போகும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு இல்லை நீங்கள் எஃப்ஐஆர் போட்டுருங்கன்னு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டே சொல்கிறாங்க அப்படின்னா அதோடைய தீவிரம் என்ன அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். நாங்கள் வந்து அந்த பசங்க கிட்ட இந்த மாதிரி ஏப்பா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச முயற்சி பண்ணும்போது அவர்கள் வந்து பண்ணின ரிப்ளை என்ன தெரியுங்களா? அதாவது நான் வந்து பயந்து யாருன்னு தெரியக்கூடாது அப்படின்னு நான் பயந்து இருந்து நான் செயல்படுற ஆளாக இருந்தால், அப்படி நான் ஒரு மிரட்டல் விடுற ஆளாக இருந்தால் என்னுடைய ரெகுலர் ஃபோன் நம்பர்லேருந்து நான் கூப்பிட்டு உங்களை பேச மாட்டேன், உன்னை திட்ட மாட்டேன், உனக்கு கொலை மிரட்டல் கொடுக்க மாட்டேன். இது என்னுடைய ரெகுலர் ஃபோன் நம்பர். அந்த ஃபோன் நம்பரை போட்டிங்கனாவே சதீஷ் சீலிங் அச்சீவர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ சீலிங் அச்சீவர்னா நம்ம நேற்றே சொன்ன மாதிரி அவர் கீழே ஏழு பேர் இருக்கிறாங்க. அப்போது அவர் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய அந்த நம்பரில் கால் பண்ணி வந்து நான் ஒரு கொலை மிரட்டல் விடுறேன், நான் வந்து தெரிஞ்சு தான் அதை செய்கிறேன், நான் அதை தெரியக்கூடாதுன்னு நினச்சேன்னா நான் வேறு யாரோ ஒரு நம்பர்லேருந்து பண்ணுவேன் இல்லையா, வேறு ஏதோ ஒரு வகையில் பண்ணுவேனே இல்லாமல் என்னுடைய ரெகுலர் நம்பர்லேருந்து நான் பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு அந்த ரிப்ளை கொடுக்குறாங்க. அதில் எப்படி கொடுக்குறாங்கன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்டாக கொடுக்குறாங்க. உன்னால் எஃப்ஐஆர் தான் போட முடியும், நீ உன்னால் நீ வந்து என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ, உன்னால் அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீயா தானாக வந்து என் வலையில் சிக்கிற, என்னை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதையெல்லாம் கூட நம்முடைய மெஜிஸ்ட்ரேட்டு ஜட்ஜுடைய பார்வைக்கு போகுது. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இதோடைய தீவிரம் வந்து புரிஞ்சு தான் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இதுக்கு வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. இது எஃப்ஐஆர் பதிவு பண்ண போகிறாங்க, எஃப்ஐஆர் பதிவு பண்ணியாச்சுங்கிறத கூட எனக்கு அவங்க சொல்லலை. மறுபடியும் அவங்க பர்தர் டாக்குமெண்ட்டுக்காக எனக்கு கால் பண்ணுறாங்க. சார் இந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த பசங்க ரிட்டன் விட்ட ஆடியோ வந்து எனக்கு ஒரு பென்ட்ரைவில் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்புறம் என்கிட்ட ஒரு ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து ரெண்டு சர்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் எனக்கு ரிட்டர்னில் கொடுக்கணும், அதாவது கொடுத்த பெட்டிஷன் இல்லாமல் அதுக்காக நீங்கள் காவல் நிலையத்துக்கு வாங்க, இப்போ சட்டம் மாறினதுனால நீங்கள் அதை கொடுக்க வேண்டியதாக இருக்குது, நீங்கள் போய் ரைட்டரை பாருங்கள், சிஸ்டம் ஒர்க் பண்ணுற அந்த காவல்துறை அந்த போலீஸை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் இருந்து என்னை கூப்பிட்டு சொல்லும் போது சொல்கிறாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் எஃப்ஐஆர் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யோசிச்சு பாருங்க, இவர்களுக்கு இந்த தைரியம் அப்படிங்கிறது எதில் எப்படி வந்துச்சு? நான் வேணும்னு தான் பண்ணேன், நான் தெரிஞ்சு தான் பண்ணுறேன், நான் அதனால தான் என்னுடைய ரெகுலராக பேசக்கூடிய என்னுடைய ஃபோன் நம்பர்லேருந்து ரெகுலர் நம்பர்லேருந்து நான் கூப்பிட்றேன் அப்படின்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவங்க சொல்கிறாங்க. அவ்வளோ தூரம் அவங்க வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அரகண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அவங்கள என்ன பண்ணுவீங்க? சரி, அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி காவல்துறையில் இருந்து இந்த மாதிரி வர சொல்கிறாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து சமாதானம் பேச வராங்க. பேச வரும்போது அப்போ அவங்க வந்து பேசின அந்த பிஹேவியர்லாம் மாறிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அதோடைய தீவிரம் தெரியல. நான் முதல்ல சொன்ன மாதிரி இவங்க வந்து ஃபோனை வந்து காவல்துறையை இருந்து அழைக்கக்கூடிய நம்பரை பிளாக்ல போடுறாங்க, ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க, அட்ரஸ் தப்பாக கொடுக்குறாங்க. myv three ஸ்டோருக்கு போய் ஸ்டோர்லேருந்து இவங்களை பிடிக்கிறாங்க. ஸ்டோர்லேருந்து கூப்பிட்ற மாதிரி ஸ்டோருடைய உரிமையாளர் ஃபோன்லேருந்து கால் பண்ணி அவங்கள அங்கே வர வச்சு பிடிச்சி தான் கொண்டு வந்து ஸ்டேஷனில் தூக்கி உட்கார வைக்கிறாங்க. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட என்னிடம் வந்து அவங்க சமாதானம் பேச வராங்க. சமாதானம் பேசும்போது அப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, நான் அவங்ககிட்ட அதான் சொல்கிறேன், தம்பி நான் நான் வந்து அதே தான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது அப்படின்னா அந்த ஒப்பீனியன் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து உங்ககிட்ட உனக்கும் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது முன்விரோதமோ ஏதாவது இருக்குதா? கிடையாது. இப்போ இதில் நடக்கிற ஒரு நிறையா சமுதாய நிகழ்வுகளை நாம் வந்து நாம் ஒரு கருத்து சொல்கிறோம் அப்படின்னா அந்த கருத்தை நீ எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்ரோச் பண்ணணும். நீ என்னை தாக்குற மாதிரி பேசுறது, என்னை வந்து அசிங்கப்படுத்தி பேசுறது, அந்த பசங்களுக்கு என்னுடைய பசங்களுக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருபது வயசுனா எனக்கு நாற்பது வயசு, அவங்களுடைய வயசு கிட்டத்தட்ட என்னுடைய அனுபவம். அப்போது அப்படியே நமக்கு வந்து அப்படியே வந்து பாதி வயசு கம்மியாக இருக்கிறாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தோரு வயசு தான் அவங்களுக்கு இருக்குன்னா எனக்கு வயசு நாற்பத்தொன்று. அப்போ யோசிச்சு பாருங்கள், என்னுடைய அவருடைய வயசு என்னுடைய அனுபவம். அப்போ நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், எது மாதிரி பேசணும், என்ன பிஹேவ் பண்ணணும், என்னுடைய இப்படி நான் பேசும்போது இதனால் எனக்கு பின்விளைவு என்ன வரும், என்னுடைய ஃப்யூச்சர் என்ன ஆகும், இதையெல்லாம் நான் தெரிஞ்சு தான் பண்ணுறேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்கிறவங்க நாளைக்கு எந்த எஸ்ட்ரீமுக்கும் போக மாட்டாங்க அப்படின்னு நம்ம எப்படி சொல்கிறது? இப்போ இதிலே பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதில் வந்து என்னென்னா ஒரு விஷயத்தை பற்றி நாம் வந்து ஒரு கருத்து சொல்ல வந்தால், இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கில் பாருங்க பார்க்குறீங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க, என்னுடைய ஃபோட்டோவை போட்டு, என்னுடைய நான் பேசுகிற வீடியோவை போட்டு, எனக்கு வந்து ஒரு மாப்பிங் ஃபோட்டோவெல்லாம் போட்டு, எனக்கு நிறையா வந்து பட்டப்பெயர்கள்லாம் வைத்து தனிப்பட்ட தாக்குதல் வருது பாருங்கள். இந்த தனிப்பட்ட தாக்குதல் வருது இல்லைங்களா, என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களை, குடும்பத்தில் உள்ள பெண்களை, குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை எல்லாம் நீ இழுத்து பேசுகிறீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு குடும்பம் இல்லையா? உங்கள் வீட்டில் பெண்கள் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்போது இவர்களெல்லாம் இப்படி பேசுறதுக்கு இவர்களுக்கு உண்டான அந்த தைரியம் எங்கிருந்து வந்துச்சு? எங்கிருந்து வந்துச்சுன்னா, அந்த பசங்க என்கிட்ட பேசும்போது சொல்கிறாங்க, அந்த நான் என் அப்ளைனர்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னா, இவங்களே சீலிங் வச்சவர், இவங்களுக்கு மேலே அப்ளைனர் இருக்கிறாங்க, அப்ளைனர் இருக்கிறாங்க, அந்த அப்ளைனர் தான் அங்கே ஸ்டேஷனுக்கு வராரு. நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்க அப்பா அம்மா யாராவது வந்து நம்மகிட்ட பேசியிருந்தாங்கன்னா நம்ம வந்து சரிங்கன்னு சொல்லி விட்டுருக்கலாம். தப்பு பண்ணது myv three தூண்டுதலின் பெயரில். இவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஷனை கூட்டு வர்றது யார? myv three ஆளுங்களே. அப்போ நமக்கு இதில் இதை நான் இதில் பின்வாங்குற மாதிரி இல்லை, எனக்கு எஃப்ஐஆர் போட்டாகணும் அப்படிங்கிறதுல நான் ஸ்ட்ராங்காக நிற்க வேண்டிய நிர்பந்தம் என்னன்னா, வந்து பேசின ஆள் myv three ஆள். அதுக்கு முன்னாடி அந்த பசங்க பேசும்போது என்கிட்ட சொல்கிறாங்க, என்னுடைய அப்ளைனர்கிட்ட நான் கேட்டு சொல்கிறேங்கிறாங்க. அப்போது இது மாதிரி பேசுங்கடா, பாருங்க, முதல்ல வந்து கௌதமணி பேசுனான், இப்போ பாரு இப்போ இவன் பேசுகிறான், அடுத்தது அவன் பேசுகிறான். இவனை எல்லாம் எடுத்து நீ என்ன பண்ணுற, நீ வந்து கால் பண்ணி நீ சரா மாதிரியே பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை டியூன் பண்ணுறதே யாருன்னா அந்த Upliners தான். அவங்க அவங்க இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த பசங்க அந்த கூட வந்த இன்னொரு நபர் சொன்னேன் இல்லைங்களா, அப்ளைனர், அவர் அப்ளைனர் இல்லை அப்படின்னு மறுக்கிறாரு. ஆனால் myv three பற்றியே தெரியாதுங்கிறாரு. ஆனால் myv த்ரீனுடைய அவர் வந்து லோகோயை தான் அவர் வந்து அவருடைய மொபைலில் வால்பேப்பராக வச்சுருக்காரு. அவ அவங்களே இருக்கும்போது நான் ஒன்றா போட்டோ எடுக்கிறேன். உடனே அவர் வந்து அப்படியே ப பரிதவிக்கிறாரு, எதுக்கு இவங்களை என் கூட வச்சு போட்டோ எடுக்கிறீங்க, என்னையில இது மிங்கிள் பண்ணிடாதீங்க, முதல்ல போட்டோ டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் வந்து அவங்க அப்படியே பரிதவிக்கிறாங்க. அப்போது இந்த பசங்களை தூண்டி விட்டுட்டு இவங்க பின்னாடி இருக்கிற அந்த இவங்களுக்கு மேலே உள்ள அப்ளைனர், இவங்களே அப்ளைனர் ஏழு சீலிங் அச்சீவ் சீலிங் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க, ஏழு பேர் கீழே கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு மேலே உள்ளவங்களை தூண்டி விட்டுட்டு அவங்க அவ்வளோ வேலை செய்கிறாங்க அப்படின்னா அடுத்தது நான் என்ன பண்ண போறேன்னா, அவர் மீது இந்த ரெண்டு பசங்க கூட வந்தாங்க இல்லையா, அந்த நபர் மீது நம்ம வந்து இவர்களெல்லாம் இப்படி செயல்படுறதுக்கு காரணம் யாருன்னா இவரும் தாங்க. இப்போ நம்ம கொடுத்த வழக்கில் என்ன பண்ணியிருக்கோம்னா, விஜயராகவன், திரு விஜயராகவன், திரு சத்யானந்தன் இவர் இருவரையும் அந்த வழக்கில் நம்ம சேர்த்து தான் கொடுத்துருக்குறோம். இவர்களுடைய இந்த மாதிரியான செயல் அவங்க பண்ணுறதுக்கு எல்லாமே தூண்டுதல் யாரு அப்படின்னா விஜயராகவனும் சத்யானந்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களையும் மென்ஷன் பண்ணி தான் இவங்களை என்ன பண்ணுறோம், நம்ம இந்த சதீஷ் அப்புறம் மணி இவங்களுடைய பேரையும் இணைத்து கொடுக்குறோம். ஒரு சேனலில் என்ன பண்ணுறாங்க, என்கிட்ட கால் பண்ணி பேசின அந்த வாய்ஸ் ஓவரை அவங்களுடைய சேனலில் வந்து வீடியோவை ஒளிபரப்புகிறாங்க. அந்த ஒளிபரப்புகிற அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு மோசமான கமெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கமெண்ட் போடுறாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்த அந்த சேனல் myv த்ரீனுடைய our one of the upliner தான் அவரும். பார்த்த அவர் தப்பாக ஒரு கமெண்ட் இருக்குது, அது யாராக இருந்தாலும் தவறுன்னு சொல்லி டெலிட் பண்ணணும்ல, அந்த கமெண்ட்டை டெலிட் பண்ணலை. அந்த கமெண்ட்டுக்கு இன்னொருத்தர் வந்து இன்னொரு ஃபாலோவர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த கமெண்ட்டுக்கு எதிர் கமெண்ட்டு ஒரு மோசமான கமெண்ட் போடுறாரு. இப்போ போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் மட்டும் டெலிட் பண்ணிட்டாங்க. இப்போ என்னை வந்து myv three ஆள்கள் வந்து என்னுடைய வீடை சார்ந்தவர்கள் எல்லாம் இழுத்து பேசின அந்த கமெண்ட்டை என்ன பண்ணல அப்படின்னா அவங்க டெலிட் பண்ணல. அப்போ இவங்களுடைய மனநிலை, இவங்களுடைய அந்த ஒரு ஆட்டிடியூட் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு தவறான கமெண்ட் யாரு கமெண்ட் யாரையும் யாரும் போடாதீங்க, myv three ஆளுங்கெல்லாம் ஒரு தவறான கமெண்ட் போட மாட்டாங்க, மற்றவங்க கூட ஒரு தவறான கமெண்ட் போடாதீங்கன்னு அடுத்த ஒரு வீடியோ போடுறாரு. ஆனால் அவர் என்ன பண்ண மாட்டேங்கிறாருன்னா, அவர் வீடியோவில் இந்த கமெண்ட்டை myv three ஆட்களை திட்டி, myv த்ரீயுடைய அப்ளைனரை திட்டி போட்ட கமெண்ட் டெலிட் பண்ணுறாரு. அந்த கமெண்ட் என்னன்னா, என்னையும் என் குடும்பத்தை சார்ந்தவங்களையும் திட்டி போட்ட கமெண்ட்டுக்கு ரிப்ளை கமெண்ட். ஆனால் என்னை திட்டியும் என்னையும் என்னையும் குடும்பத்தை சார்ந்தவங்களை திட்டி போட்டாங்க இல்லையா, அந்த கமெண்ட் என்ன பண்ணல, அவங்க டெலிட் பண்ணவே இல்லை. அப்போது இவர்களை எல்லாம் வந்து எப்படி வந்து இவர்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. அப்போ நூறு சதவீதம் நம்ம இவர்களை வந்து ஒவ்வொன்றா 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 அதையெல்லாம் வந்து ஒரு களை எடுக்க வேண்டிய ஒரு வேலையை நம்ம செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறது அதுதான், நான் ஒரு விஷயத்தை பேசுகிறேன், நான் ஒரு ஒரு காரியத்தில் ஈடுபடுறேன்னா அது என்னோட என்னோட சம்மந்தப்பட்டது. நீங்கள் எனக்கு ஆயிரம் பதில் சொல்லுங்கள், என் கருத்துக்கு ஆயிரம் வந்து ரிப்ளை ஒரு கொடுங்க, என்ன வேணால் பேசுங்க. அது நாகரிகமான முறையில் இருக்கும் பட்சத்தில் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். அது அநாகரிகமாக இருக்கும் பட்சத்தில் ஏன்னா வேறு வழியே கிடையாது. அதற்கு உண்டான எதிர்விளைவை அவர்கள் நூறு சதவீதம் சந்தித்து தான் ஆகணும். இப்போ பாருங்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து இது ஒரு அடுத்த ஒரு உச்சக்கட்ட ஒரு ஸ்டேஜை நோக்கி போயிட்டே இருக்குது. இது மாதிரி யாரெல்லாம் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அது எல்லாருக்கும் ஒவ்வொன்றா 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 அதோடைய அவங்க பிரதிபலனை அவங்க நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறாங்க. அதை நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்க தான் போகிறீங்க. இந்த வீடியோவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், பாய்.